சரி பாய் தான் நம்ம நல்லா பேச, தமிழ் ஓரளவுக்கு பேசுகிறாப்புல. சரி
எல்லாமே யானை புலி எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மூணு பக்கமெல்லாம் மாடு அடிபடி கிடந்துச்சு, செத்து போச்சு. தெரியுதா எப்படி படுத்துக்குன்னு? பைபாஸ் பை தமிழ்நாடு.
வணக்கம் நண்பர்களே, அவங்க தான் vlogger. ஆக்சுவலாக இது குட் மார்னிங் தான் எல்லாருக்கும். இன்றைக்கி பதினேழாந்தேதி காலையில் ஆறு மணிக்கு ஒன்றும் ஆகலை, ஓகேங்களா? ஆறு மணி ஆக போகுது. நைட்டு ஓரளவுக்கு தூங்கினேன், பரவாயில்ல தூங்கிட்டேன். எத்தனை பதினொரு மணிக்கு படுத்த காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். ஓகே, எல்லாம் எடுத்து பேக் பண்ணி ரெடி பண்ணி ஃப்ரெஷ்அப்லாம் ஆயாச்சு. ஒன்று என்ன என்ன இன்றைக்கி என்ன பிளான்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டெல்லியை தாண்டிடணும் அப்படிங்கிறதான் பிளானு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டுனா நான் வந்து டெல்லி போயிடுவேன். ஆயிரத்தி நூறுக்கு மேலே ஓட்டி கொஞ்சம் டெல்லி அவுட்ரு போயிட்டு ரூம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில, பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நைட்டாக விடக்கூடாதுன்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நேற்று நைட் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்காக தான் இருட்டில் ரொம்ப எப்படி என்ன சொல்கிறேன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு எனக்கு. இந்த பங்கில் தான் வந்து கொடுத்தாங்க. ஏதோ ஊர் சொன்னே மறந்துடுச்சு எனக்கு. சரி ஓகே சரி ஓகே கைஸ், சரி ஓகே, இங்கே தான் படுத்திருந்தேன் டென்ட்டெல்லாம் போட்டு. ஓகே, ஃபோட்டோ எடுக்க நினச்சேன், மறந்துட்டேன். அவ்வளோதான். சரி ஓகே, சரி போயிட்டு வரேன் கைஸ். சரி ஓகே கைஸ், இன்றைக்கான வீடியோ ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் வச்சு ஃபாலோ பண்ணிங்க, அப்டேட்ஸ்லாம் வரும். ஹாய். சரி ஓகே, கிளம்பியாச்சு. காலையில் எழுந்துச்சி பேக்கப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. நான் சண்டிகர் வரைக்கும் ரூட்டு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வருது. பாப்போம் எவ்வளோ தூரம் போக முடியும்னு. ஆயிரத்தி நானூற்றி எட்டு வருது. ஏழே முக்கால் தான் இன்னைக்கு போவேன்னு சொல்லி, ஆ அது இருபத்தி நாலு மணி நேரம் காட்டுது. ஆகும், ஏன்னா வந்து இடையில டிராஃபிக் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. பார்ப்போம், நாளைக்கு காலையில் ஏழே முக்கால் காட்டுது. ஓகே மக்களே, ரைடு ஆரம்பிச்சாச்சு. இப்போ கரெக்டாக மணி கரெக்டாக ஆறே கால். ஓகேங்களா? சரி கிளம்புவோம். அங்கே பங்குலேருந்து கிளம்பி வந்தேன். கொஞ்சம் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் வந்திருப்பேன். வந்துட்டு இங்கே மகாராஷ்டிராக்குள்ளே தான் இருக்கேன். அது ஹிங்கன்காடு, ஓகேங்களா? அந்த ஊர் பேர் தான் ஆயிரம் வாங்க மாட்டேன், ஹிங்கன்காடு. ஓ, ஏதோ டீயை போட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இங்கே தான் பைபாஸ் தான் ஃபுல்லாக மரட்டோட இருக்கேன். சரி ஒரு டீயை போட்டு அப்படியே கிளம்புவோமே அப்படின்னு.
நல்லா இருக்கியா டீ? சூப்பராக இருக்குது.
நம்ம தான் இங்கே பேசிக்கிறோம், நார்த்துக்கு போனால் அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு. உண்மையாலுமே அப்படிலாம் கிடையாது. இப்போ நான் கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு ஐ நூறு இரநூறு கிலோமீட்டர் இருந்தால் ஹிந்தி, அதாவது மகாராஷ்டிரா ஆரம்பித்து ஹிந்தி ஆரம்பிச்சிருக்குது. இப்போ வரைக்கும் நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன், எங்கே போயிருந்தாலும் சரி பேசுறது என்றது. நைட்டு பெட்ரோல் பங்கில் இருந்த ஆள் கூட அந்த பையன் சூப்பராக பேசினான். வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமா வந்து எல்லாமே கேட்டான். இல்லை அப்போ நான் சாப்பிட்டா thank you சொல்லி சொன்னதுக்கப்புறம் போயிட்டு அவன் பாட்டுக்கு. சரி காயில் தான் கையில் ஒரு நூறுரூவா கொடுக்கணும்னு பார்த்தா அவனுக்கு காணும். இப்போ இந்த பசங்க வந்து நின்றுட்டு அங்கேருந்து வர இங்கேருந்து வர எல்லாமே கேட்டாங்க. நானும் சொன்னேன். அப்புறம் பைக்கை பற்றிலாம் கேட்டாங்க. சூப்பர் பாய் சூப்பர் பாய் என்னென்னமோ சொல்கிறானுங்க. nagpur அவுட்டரில் இருக்கும். ஏன்னா nagpur உள்ள சிட்டிக்குள்ளே போகல, அப்படியே அவுட்டர்லேயே வந்து பைபாஸ்லேயே வந்தாச்சு. இப்போ நான் வந்தேன் ஹைதராபாத் பைபாஸ் வந்தேன். அந்த பைபாஸில் வந்துட்டு ஒரு பக்கம் கட்டாகி மேலே ஏறினேன். மேலே ஏறி nagpur பைபாஸ் டச் பண்ணி அப்படியே வந்துட்டுருக்கேன். nagpur வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பதாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. எங்கேயோ சண்டிகருக்கு போட்டிருக்கேன். அட்லீஸ்ட் டெல்லியாவது போகணும். டெல்லிக்கு இன்னொரு ஆயிரம் கிலோமீட்டர் வரும். ரெண்டு இது நம்ம எதாவது பிளான் பண்ணி தட்டி தூக்கிடுவோம். சென்சர் இஷ்யூவாக இருக்கா, அதனால் அதாவது கிலோமீட்டர் கணக்கு வச்சு நான் ஓடிட்டுருக்கேன். இப்போ நம்மளோட எஸ்டக்கே சரிகையில் இருக்குது, பெட்ரோலில் இருக்குது. ஒன்ஸ் நான் ஃபில் பண்ணிக்குவோம். எது சந்தேகத்துக்கு வண்டி ஓட்டக்கூடாது. ஃபில் பண்ணால் முந்நூறு கிலோமீட்டர் தாராளமாக ஓட்டலாம். ஜிபே டேங்க் ஃபுல். இங்கே நூற்றி நாலு ரூபா தான். நேற்று நூற்றி எட்டு ரூபா ஆயிடுச்சு நாகாலாண்டில், என்னது தெலுங்கானாவில். ஓகே,
இப்போ வந்து நம்ம காலையில் கிளம்புலேருந்து இப்போ ஒரு நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் சம்திங் வந்துட்டோம். சரி ஃபியூவல் எடுத்துக்கலாம்னு சொல்லி ஃபியூவல் பிரேக் வந்தேன். அடித்தாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மகாராஷ்டிரா, அதாவது இப்போ பார்டர் கொஞ்சம் முன்னாடி இருக்கும். அடுத்து வந்து நம்ம மத்திய பிரதேஷ் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போது தும்ரா அப்படிங்கிற தும்ரா தும்ரி தும்ரி அந்த மாதிரி அந்த ஊரில் இருக்கோம். பெட்ரோல் அடித்தாச்சு. இனி இங்கே நம்ம கிளம்ப போகிறோம். என்னென்னா ஒரு எட்டு ஒம்பது மணி அப்படிங்கிற வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். மணி இப்போ ஏழு எட்டு தான் ஆச்சு. சரி ஓகே அப்படின்னு நான் எட்டே கால் தான் ஆச்சு, ஒம்பது மணி சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் எவ்வளோ தூரம் போக முடியும் போய்க்கலாம். நீ குறைஞ்ச ஒரு ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் நான் ஓட்டி வரணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு ஆறு மணிக்குள்ள முடியும், பார்க்கலாம். சரி வாங்க அப்படியே போவோம். இப்போ பெட்ரோல் அடித்த பக்கமே வந்து டீ இருந்துச்சு, டீயை போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் எப்போ ஒம்பது வரைக்கும் மேலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக இதான் வந்து பார்த்தேன். சரி பாய் தான் நம்மகிட்ட நல்லா பேச, தமிழ் ஓரளவுக்கு பேசுகிறாப்புல, சரின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன். பேசி டீயை போட்டு கிளம்பலாம். சரி வாங்க.
காய்ஸ் வந்து இது ஒரு காட் ரோடு, ஓகேங்களா? ஆக்சுவலாக ஃபுல்லி இது வந்து ஃபுல்லாக காடு தான். இந்த பாலம் எதுக்காக கட்டியிருக்காங்கன்னா, விலங்குகள் எல்லாமே யானை புலி எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டுருந்துச்சு போர்டு. அது வந்து கீழே travel பண்ணிக்கோங்க, மேலே எதுவும் வராது, அதுக்குன்றக்காக இந்த பாலம் கட்டியிருக்கு, ஓகேங்களா? கீழே பைபாஸ் கீழே தான் இருந்திருக்குது, ஆனால் மேலே பாலம் போட்டு கட்டினாங்க. மற்ற விலங்குகளை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம கீழே டிரான்ஸ்போர்ட் ஆகிறதுக்காக இந்த மாதிரி பாலம் போட்டிருக்காங்க போல. ஏன்னா அங்கே மென்ஷன் பண்ணி இருந்துச்சு தனியாக. இது எந்த ஏரியானா மத்திய பிரதேஷ்க்கு என்ட்ரி ஆகிட்டோம். இப்போ நம்ம இருக்கிறது மத்திய பிரதேஷ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் எவ்வளோ தெரியுமா, தமிழ்நாடு நம்ம வச்சுக்குவோம். தமிழ்நாடு தாண்டி வச்சா கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, இப்போ வந்து மத்திய பிரதேஷ். கிட்டத்தட்ட ஒரு இப்போ நம்ம இருக்கிறது அஞ்சாவது ஸ்டேட்டில் உள்ள வந்திருக்கோம். அஞ்சாவது ஸ்டேட்டுக்குள்ளே வேற மாதிரி இல்லை காய்ஸ். இங்கே மத்திய பிரதேசில் குரால் டு ஆமாம் குரால் அப்படிங்கிற இடத்துல இருந்து புர்ஹாத் அப்படிங்கிற இடத்துல ரெண்டுக்கு போகவே இருக்கிற காட் ரோடு இது. ஹில்ஸு அதுவும் போக பெண்டுனா நல்லா அப்படியே நல்லா இப்படி இப்படி நல்லா இப்படி வருது ஹில்ஸ் மாதிரி. ஒரு பக்கம் ஏறி இறங்குற மாதிரி இருக்குது உண்மையாலுமே. இந்த ரோட்டில் ரெண்டு மூணு பக்கமெல்லாம் மாடு அடிபடி கிடந்துச்சு, செத்து போச்சு, அப்படியே கிடக்குது. யாரும் எடுக்கல, யாரும் எதுவும் ஒன்றுமே இல்லை, அப்படியே கிடக்குது அது பாட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோமீட்டர் பக்கம் இருக்கும் டெல்லிக்கு.
இப்போ இந்த ஃபியூலில் பெட்ரோல் அடித்தேன். சிலாரி சிலாரிங்கிற ஊர்கிட்ட.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட இப்போ ஒரு முந்நூற்றி எண்பது கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்துட்டோம். காலையில் கிளம்புனதுலேருந்து எங்கேயுமே நிற்கல. கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிட்டோம். இன்னொரு தௌசண்ட் கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் இதுவே நம்ம டெல்லிக்கு போகணுன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு இருபதாச்சு. ஓகே, பெட்ரோல் அடிச்சாச்சு, மறுபடியும் ரீஃபில் பண்ணிட்டேன். இன்னும் சாப்பிடல, போய் சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு சாப்பிட்றது கிளம்புனாலும் பசி தாங்க முடியல. அப்போ இப்போ செயின் ஸ்ப்ரைட் இப்போ லூப் அடிக்கணும், ஃபுல்லாக வறண்டுருச்சு, செயின் லூப் அடிக்கணும். அதெல்லாம் அடிச்சுட்டு இப்போ நான் கிளம்ப போகிறேன். சரி வாங்க, அப்படியே போக சாப்பிடும் கண்டிப்பாக பண்ணுறேன். ரொம்ப டய டயர்டாயிருச்சு, ஒரு மாதிரியாக இருக்குது.
இதான் சாப்பிட்டேன், இங்கே சாப்பிட்டேன், பெட்ரோல் அடிச்சுட்டு சாப்பிட்டேன். இங்கே கிட்ட ஒரு மணி நேரம் போயிடுச்சு. ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. நீ அடுத்து வந்து நேராக அடுத்த ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்குது. நான் ஸ்டாப்பு தான், நான் ஸ்டாப்பு. டெல்லிக்கு தான் மேப் போட்டிருக்கேன். டெல்லிக்கு வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி எழுநூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் காமிக்குதுங்க டெல்லிக்கு.
ஆனால் டெல்லி வரைக்கும் போக முடியுமான்னு தெரியல, முடிஞ்சாலும் ட்ரை பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேராக அடுத்த முந்நூறு கிலோமீட்டரில் எங்கேயும் ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை. ஸ்ட்ரைட்டாக நான் ஸ்டாப் அடிக்க போகிறேன். சரி ஓகே காய்ஸ், வாங்க அப்படியே கிளம்புவோம். சாப்பிட்டு ஆலு பரோட்டா ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு ஆசை, சாப்பிட்ருக்கேன். அவ்வளோதான், வயிறு நம்பிடுச்சு, ஒன்றும் சாப்பிட வேண்டியதில்லை. தெரியுதா எப்படி படுத்துக்குன்னு? பைபாஸ் இது, பைக் அடிக்குது இப்போ வெயில். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டே முக்கால். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கேன் ஒரு மணி நேரத்தில். எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் நான் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வேப்ப மரம் கூட நான் பார்க்கல. இந்த ஏரியா பக்கம் ஒரு வேப்ப மரம் நான் பார்க்கவே இல்லை. ஆந்திரா ஆந்திராவிலே நான் பார்க்கல சரியா வேப்ப மரம். எங்கேயும் வேப்ப மரமே கிடையாது. இந்த ladakh leh போய் சேர்றதுக்கு எனக்கு அஞ்சு நாள் கணக்கு நாள் கணக்கு போட்டு நான் வர்றேன். எனக்கு வெறும் பதினஞ்சு நாள் தான் லீவு, அதுக்குள்ளேயும் நான் போயிட்டு வரணும். என்ன பண்ணுறது? டெல்லியிலேருந்து ரூட் நான் தெளிவாக காட்டுவேன், ரூட் காமிப்பேன். ப்ளஸ் வந்து அந்த பிளேஸ் நான் தெளிவாக காட்டணும்னு ஆசைப்பட்றேன். சும்மா ஏனா தானோன்னு காட்ட விரும்பலை நான். காட்டினா உங்களுக்கு தெளிவாக காட்டணும். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டோம். வந்து ஒரு முப்பது முப்பது கிலோமீட்டரில் வந்துட்டேன். ரோடு இப்படி தான் இருக்குது, ஒரே நேர் ரோடு, சூப்பராக இருக்குது ரோடு. உண்மையாலுமே வேற மாதிரி வேற மாதிரி ஓட்டுருக்கு. ஆனால் அங்கே மத்திய பிரதேசம் இருந்த மாதிரி அந்த மாட்டு தொல்லை இங்கே இல்லை, மாடு மேக்ஸிமம் வரல. Full full
कितना होता है sir?
mileage mileage twenty five.
Sir वहाँ से आ रहे हैं?
Ah
वहाँ से
Tamil Nadu
अच्छा, तो कितने किलोमीटर है?
two thousand four hundred two thousand four hundred.
हो गया। बहुत अच्छी
Okay okay okay. இப்போது கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபது. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா ஜான்சியில் இருக்கோம். அதாவது உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் தாண்டி இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ஜான்சியில் இருக்கோம். இங்கே தான் ஃபியூல் கம்ப்ளீட் பண்ணேன். முந்நூறு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்தேன். இப்போ வரைக்கும் மொத்தம் காலையிலேருந்து ஒரு அறுநூற்றம்பது கிலோமீட்டர் அறுநூற்றி எண்பது கிலோமீட்டர் சம்திங் ஓட்டியாச்சு. மொத்தம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இன்னொரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்குது ladakh வரைக்கும் கணக்கு போட்டால். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கேன். இப்போ நைட்டு ரவுண்டு இருக்குது, நைட் ரைடு இருக்குது. நைட் ரைட்னா முழுசாக இருக்க போகிறதில்ல. இங்கேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போகிற அளவுக்கு அப்படி தான் பண்ணி ஒரு நாலு மணி நேரத்தில் முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன், வந்திருக்கேன். இதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணால் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் சம்திங் நான் வந்து போயிடலாம். அப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நூற்றம்பது இல்லை இரநூறு கிலோமீட்டர் ஓட்ட முடியும் ஒரு மூணு மணி நேரத்தில். அதை பிளான் பண்ணி வச்சுருக்கேன். சரி போவோம், அப்படியே போயிட்டு நைட்டு ரூமு தான் எடுக்கணும். என்னென்னு தெரில. போனால் இங்கே எப்படி ரூம் கிடச்சிடும் ஈஸியாக பார்த்துக்கலாம். ரொம்ப இதாக இருக்குது இப்போ. தண்ணி குடிச்சிட்டாங்க, பசி கூட இல்லை, ரொம்ப இதாகிட்டு இருக்குது. தண்ணி குடிக்கிறது இல்லை அதிகமாக. சூப்பராக இருக்கு உண்மையுமே நல்ல ரைடு. இங்கே தான் பெட்ரோல் அடித்தா என் செல்லக்குட்டி கோலத்தை பாருங்க எப்படி இருக்கான்னு.
என் கோலத்தையும் பாருங்கள், ஃபுல்லாக நாரி, மழை பாதி வருது, மழை பாதி வரல, செம கூத்தாக இருக்குது. சரி ஓகே வாங்க பார்ப்போம்.
ஏ டிஎன் போடியா, பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு. டிஎனை போனாலும் ஒரு ஹாப்பி தான். ஒருவேளை நமக்குன்னே வேணுன்ட்டே பண்ணுதோ? ஆமாப்பா, நேத்துமே நைட் டைமு லைட் வெளிச்சம் இல்லை, காற்று ரோடு. இன்னைக்கு சேம் அதே தான். ஏன் நேரம் பாரு, இருட்டுனே காற்று ரோடு வந்துருச்சு. அருமை. ரொம்ப நேரம் அப்படி இருந்துச்சுன்னா ரோட்டுக்கு மெயின் சென்ட்ரு, ஓகேவா? சென்ட்ரு மீன்ஸ் ரைட்டில் ஒரு லாரி போகிற அளவுக்கு இடம் விட்டுறணும், ஓகேங்களா? அதில் எப்பவுமே குறியா இருங்க, கரெக்டாக இல்லாட்டி அந்த வெள்ளைக்கோடு ஒன்று இருக்கும்ல, அந்த வெள்ளைக்கோடை பேஸ் பண்ணியே போய்க்குங்க. அதை பேஸாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு லெஃப்டில் வெள்ளைக்கோடுனா அதுக்கு லெஃப்ட்லேயே போகணும், ஓகேங்களா? ரைட்டில் லாரி போகிற அளவுக்கு வழி இருக்கணும். உங்களை யாராவது டிராஃபிக் எடுத்து போனாலும் அவங்க அதை எடுத்து போயிடுவாங்க, ஓகேவா? லெஃப்ட்லேயும் போகக்கூடாது ஓரமாக, ரைட்லேயும் ஓரமாக போகக்கூடாது, அது டேஞ்சர். என்னங்க டேஞ்சர். இன்கேஸ் நாயோ பூனையோ ஏதோ உள்ள குறுக்க வருதுன்னா ரிஸ்க் ஆகி போயிடும். சென்டர்னா ஒன்று லெஃப்ட் வருதுங்களா இல்லை ரைட் வருதுங்களா, ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்புக்காக சொல்கிறேன். நேற்று நைட் நான் அப்படி தான் வந்தேன், வேறு ஆப்ஷனே இல்லை.
நூற்றம்பது இருந்துச்சு, அது நூறு ஓட்டிட்டா மணி ஏழு எட்டு எட்டரை ஒம்பது மணியில் நூற்றம்பது ஓட்டின்னு ஒரு நம்புகிறேன். பார்க்கலாம், ஓட்டி கம்ப்ளீட் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு காலையில் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடலாம். அதுக்காக தான் பார்க்குறேன். ஏன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட அறநூறு அறநூற்றம்பது கிலோமீட்டர். இங்கே டெல்லியிலேருந்து வந்து மறுபடியும் ஒரு அறநூற்றம்பது. நம்ம டெல்லிக்கே போயிருக்க மாட்டோம். இது ஒரு இரநூறு ஏழை பண்ணிக்க, நாளைக்கு ஒரு இரநூறு ஓட்டுறோம், எட்நூறு ஓட்டுற மாதிரி இருக்கும். பஞ்சாயத்து தான். அதனால் ஏன்னா ஸ்ரீநகர் கட்டாயம் நான் அந்த அன்னைக்கு போயே ஆயிடணும். கட் ஸ்ரீநகர் போனால் தான் எனக்கு கட்டுப்படி ஆகுது.
கைஸ் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் வரும்போது நிறைய வீடியோஸ் எடுத்திருந்தேன். அந்த வீடியோஸ் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா மைக்கு வேலை செய்யாமல் வாய்ஸ் எதுவுமே இல்லை. செம கடுப்பாயிருச்சு. It's okay. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் agraக்குள்ளே வந்துட்டேங்க. கொஞ்சம் ரூம் தேடி கண்டுபிடிச்சி வர கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
இப்போ கடைசியாக ஃபைனலாக ரூமுக்கு வந்துட்டேன். வந்துட்டோடையும் சரி டக்குன்னு வீடியோ எடுத்துடலாம்னு வீடியோ எடுக்கிறேன். மணி இப்போ பத்தாச்சு கிட்டத்தட்ட. வந்து எல்லாத்தையும் ரூமுன்னா அவ்வளோ நல்லா நல்லா கன்றாவியாக இருக்குது. ஏதோ சைத்தன்யான்னு சொல்லி agraக்குள்ளே தான், agraலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வெளியே ரூம் எடுத்தேன். உள்ள தாஜ்மஹால் போகிற ஐடியாலாம் கிடையாது. சப்போஸ் அப்போயே சொன்ன மாதிரி தான் தாஜ்மஹால் போகிற ஐடியா கிடையாது. வந்துட்டோம். சரி சிட்டிக்குள்ளே எடுத்துக்கலாம், நேற்று மாதிரி கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி நான் ரூம் எடுத்தேன். இப்போ நைட் ஸ்டே இங்கே தான். இப்போ சாப்பிட்டு வரணும் வெளியே, ட்ரெஸ் மாற்றிட்டு போய் சாப்பிட்டு வந்துட்டு தூங்க போகிறேன். அதுக்குள்ளே எல்லாம் சார்ஜ் போட்டுட்டு போயிட்டுனா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். ஸோ அதுக்காக கிளம்புறேன். ஐயப்பா பெரிய இன்னைக்கு பரவாயில்ல, நல்லா ஒரு கிட்டத்தட்ட ச கடைசியாக முந்நூறு அறுநூற்றம்பது ஒரு இரநூறு எட்நூற்றம்பது கிலோமீட்டர் ரவுண்டாக கம்ப்ளீட் பண்ணி விட்டேன். மகிழ்ச்சி.
சரி ஓகே கைஸ், சரி தூங்குறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இன்ஸ்டாகிராம் வச்சு ஃபாலோ பண்ணுங்கள், அப்டேட்ஸில் வரும். காலையில் பார்க்குறேன். பாய்.